கலைகளெல்லாம் அருளும் கலாவதி, நம்மை காத்தருள்வாய் அன்னையே சரஸ்வதி. அலைகடல் சூழும் இந்த உலகினிலே உனது அருளின்றி செயலேது ஆதாரம் நீ. கலைகளெல்லாம் அருளும் கலாவதி, நம்மை காத்தருள்வாய் அன்னையே சரஸ்வதி. மறையவன் திருநாவில் இருப்பவள், உன்னை மதிப்பவர்க்கு நான்கும் தருபவளே, குறையற்ற வாழ்வு நீயருளே என்றும் குறுகினேன் உந்தன் திருவடியே. கலைவாணியான சரஸ்வதியையும் கம்பனையும் நாங்கள் பிரிக்க முடியாது. கம்பராழ்வார் சரஸ்வதி அந்தாதியை பாடியிருக்கிறார். அவர் தமிழில் வந்த கவி சக்கரவர்த்தி. எங்களுடைய இலங்கை கம்பன் கழகத்தில் சொல்வார்கள், கம்பன் புகழ் பாடி கன்னி தமிழ் வளர்ப்போம் என்று. தமிழ் அண்மையை சிறப்பு செய்ய பல பாவலர்கள் தோன்றினார்கள். அவருடைய சிறப்பு பாமாலைகள் தமிழ் மொழியில் வந்த ஒரு களஞ்சியங்களாக காணப்படுகின்றன. அது வீரமாக இருக்கலாம், புரட்சியாக இருக்கலாம், பெண் விடுதலையாக இருக்கலாம், பக்தி இலக்கங்களை இலக்கியங்களாக இருக்கலாம், அல்லது திருக்குறள் போன்ற அறநெறிகளாக இருக்கலாம், அல்லது திருமூலர் போன்ற யோக சாஸ்திரங்களாகவும் இருக்கலாம். என்னை இறைவன் படைத்தனன் நன்றாக தமிழ் செய்யுமாறு என்று கூறியவர் மூவாயிரம் திருமந்திரம் என்று சொல்வார். அதே மாதிரி பக்தி இலக்கியத்தில் வழிவகுத்தவர்கள் திருமுறைகள் என்று சொல்வார். அதே மாதிரி பாரதியார் திருக்குறள் என்று சொல்வார். திருவென்ற வேர்ட் மிகவும் ஆஸ்பிஷியஸ், திருக்குர்ஆன் என்று சொல்வார். இங்கே இஸ்லாமிய கவிஞர் இருக்கிறார். அப்ப அந்த திருவாக்கும் செய்யருமம் கைகூடும் செஞ்சற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் என்று எங்களுடைய வாழ் வாழ்க்கை வந்து திருவுங்கல்வியும் சீரும் தலைக்கவும் கருணை பூக்கவும் தீமையை காய்க்கவும் பருவமாய் நமது உள்ளம் பழுக்கவும் அதற்குரிய முறைகள் எல்லாம் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. அதால தமிழுக்கு சிறப்பு.
முன் தோன்றின என்று பெருமை பேசுவதற்காக அல்ல. இங்கே இருக்கிற காப்பியங்களும் சரி, பின்ற இலக்கிய படைப்புகளும் சரி, மிகவும் அற்புதமானவை, தெய்வீக அம்சங்கள் நிறைந்தவை. தனிய விருத்த பாடல்களோட முடியவில்லை. இன்று எங்களுடைய இளைஞன் பரிசு பெற்றான் எங்களுடைய போர்க்காலத்தை வடித்தபடியால். நாளை எப்படி வரும் என்று தெரியாது. ஆனால் இன்றைய பொழுது மிகவும் இனிமையான பொழுது. பாட்டரசர் பாவலர் பாரதிதாசன். இந்த பாரதிதாசன் புனபேரோ இயற்பெயரோ தெரியாது, அது புதுவை. அவருடைய விருப்பினால இன்று நாங்கள் ஒரு குறிப்பிட்டவர்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். நான் சயின்ஸில் ஒரு கதை சொல்றேன். இன்று நான் பயாலஜி முழுத்தும் இந்த கூர்ப்பு கொள்கைதான் இருக்கு. டார்வின், சார்ல்ஸ் டார்வின். இந்த சார்ல்ஸ் டார்வின் இந்த கொள்கையை சொல்லும்போது என்டமாலஜி சொசைட்டி என்ற ஒரு கழகத்தை அமைச்சார். அந்த கழகம் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுகளில் இங்கிலாந்தில் ஒரு வீட்டில் நாலு பேர் தான் அந்த அமைச்சர். ஒன்றா அரும்பி பலவாய் விருந்து உலகெங்குமாய் நின்றாய் என்றுதான் அபிராமிபட்டர் பாடுறார். கம்பன் என்ன சூழலில் இருந்து இந்த காப்பியத்தை தந்தான் என்று தெரியாது. எங்களுக்கு சொல்வார், காளியம்மா தான் தீப்பந்தம் பிடிக்க அவர் எழுதினவர் இரவிரவாக. மிகவும் கஷ்டமான சூழல், சேரட் ஆட்சி, சைவ பாரம்பரியங்கள் நிறைந்த நேரம். ஒரு வைஷ்ணவ காப்பியத்தை இயற்றி அரங்கேற்றுவது என்பது மிகவும் கஷ்டம். இப்ப இலங்கையில் இருக்கிற நிலைமையை விட இன்னும் மோசம். ஆனா அங்க தெய்வீக அம்சம் இருந்தது. அதே மாதிரி துளசிதாசர் ஹிந்தியில பாடினார் வால்மீகியின் வால்மீகியின் ராமாயணத்தை. அதுவும் அவரும் கவி சக்கரவர்த்தி. எப்படி இந்த பாக்கள் வந்து எங்களுக்கு வழிகாட்டும். ஒரு பாவை வச்சே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையின் விஷன் மிஷன் சொல்லுவார், எங்களோட தூர பார்வையை நாங்கள் நிவர்த்தி செய்யலாம், செப்பனிடலாம். பாரதியின் எத்தனை பாடல் இருக்கு? சொல்லடி சிவசக்தி, நல்லதோர் வீணை செய்து நலங்கெட புழுதியில் எறிவதென்றோ, சுடர்முக அறிவுடன் நம்மை படைத்து விட்டாய். இன்றைக்கு நான் பார்க்கிறேன், சுடர்முக அறிவுடன் படைத்தவர்கள் எத்தனையோ பேருக்கு சுடர் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாஸ்டர் சொல்வார், one lit candle can light thousand unlit candles. Thousand unlit candle cannot lit even a single lit candle. ஒரு ஒளிர்ற மெழுகுதிரி ஆயிரம் ஒளிராத மெழுகுதிரி எரிக்கும். அதுதான் கவிதையின் சிறப்பு. இன்றைய பாரதியின் பாடலை வைத்து நாங்கள் எத்தனை பேர் எங்களுடைய வாழ்க்கை நெறியில நேர்வழியில கொண்டு போறதுக்கு பாவிப்போம். வல்லமை தாராயோ, நாம் நாடு வளமுடன் சிறக்க எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் நோக்கம் என்ன? இந்த கம்யூனிட்டி எம்பவர்மெண்ட், வலுவூட்டுறது. வலுவூட்டுறதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? எஜுகேஷன், எம்பவர்மெண்ட் அண்ட் எஜுகேஷன் ஒரு நாணயத்தின் இரு பக்கம். இன்றைக்கு எங்களுடைய தமிழ் துறை இருக்கு. முதல்ல வந்து சேர்ந்த பேராசிரியர் சண்முகாஸ் அவர்கள் இன்றைக்கு ஐம்பதாவது நிறைவு ஆண்டு விழாவை காண்கிறார்கள். தமிழ்ல எத்தனை பிள்ளைகள் வந்து சிறப்பு கற்க நிறைய நாலு வருடம் படித்து போகிறார்கள். எத்தனை விபுலானந்தரை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். வேற பிறகுதான் தெரியும் உங்களுக்கு, ஒருத்தர் கேட்க தெரியும். இப்ப இல்லைன்னு நினைக்காதீங்க, அப்படி உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எம்ஏ தமிழ் கற்க நிறைய உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ கான்ஃபரன்ஸை நாங்கள் அகில உலக மாநாடுகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பாவலரசர் உங்களுடைய பாட்டரசர் இன்றைக்கு ஏன் இலங்கைக்கு வந்தார்? அவர் இந்த ஆஃபரிங்கை கொடுத்த போது, இந்த வளங்களை வழங்கிய போது அதை ஏற்றுக்கொண்டு அதை பெற்று தாங்களும் ஒரு பாவலர்களாக, பாவலர் மணிகளாக அன்புராசா போன்றவர்கள் வந்து அவரோடு இணைந்தார்கள். கொடுக்கிறது முக்கியம் இல்லை. வள்ளலார் சொன்னார், நான் கடை வச்சிருக்கிறேன், நான் கடை, ஆனா பெற்றுக்கொள்ள ஆக்கள் இல்லை. அப்போ இன்னொன்று சொல்றாரு, இன்றைக்கு இலங்கைக்கு வந்ததுக்கு இது அவன் கிஃப்ட். அந்த கிஃப்டை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு எத்தனை பேருக்கு இந்த பட்டங்களை வழங்கினேன். எங்களுடைய மூத்த சேவகர்களை தன்னளிக்கென்றே பல கோடி கவங்கள் செய்து செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார். நான் சொல்றேன், இவர்களுக்கெல்லாம் முன்ன கதவோ திறந்திருக்கு. அப்படியான மனோன்மணி சண்முகாசா இருக்கலாம், கோயிலா மயங்கர் அம்மையாரா இருக்கலாம், எங்களுடைய சண்முகாசுவராக இருக்கலாம், சோப்பாசுவராக இருக்கலாம். பல நேராமல் எங்களுடைய தமிழ் என்ன சிறக்க சிறப்பு செய்தவர்கள். தமிழ் அன்னைகள் சிறப்பு செய்வதற்கு விண் கதவு திறந்திருக்கும். அப்படித்தான் பாடுறார் எங்களுடைய அபிராமி பட்டர். தன்னளிக்கென்றே பல கோடி தவங்கள் செய்வார். தவம் இந்த எழுத்தாளர்கள், இந்த முயற்சியாளர்கள், உங்களோட பாட்டரசர் எல்லாம் தவம் செய்கிறார். கொரோனா காலத்தில் இருந்து ஆயிரம் விருத்தல் பாடலை எங்கள்ட சாதாரண புது கவிதை பாடினாக்களை கொண்டு பாடிச்சிருக்கிறேன் ஜாப்பு லக்கணத்தில். அல்லாட்டி நாங்கள் எப்பவும் பழமையிலே இருந்திருப்போம், புதுசில் இருந்திருப்போம். ஜாப்பு லக்கணத்தில் இருக்கிறதுக்கு தன்னளிக்கென்றே பல கோடி தவங்கள் செய்து செய்வார். மண்ணளிக்கும் செல்வமும் ஒருவர் மதிவானவரிடம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முத்தி வீடு மன்றும் பண்ணளிக்கும் பரிமள யாமல பைங்கிளியே. ஏன் நான் அதை சொல்றேன் என்றால், எங்களுடைய கம்பன் கழகத்துக்கு அம்பாள் தீப்பந்தம் பிடித்தவர். இந்த தீப்பந்தம் ஒரு படம் ஓடுது யாழ்ப்பாணத்துல, போய் பாருங்க. தீப்பந்தம் தமிழன் கடந்து வந்த நெருப்பாறு எப்படி இருந்ததுன்னு தீப்பந்தம் காட்டுது. அப்ப அம்பாள் இந்த துணியோட வந்த இந்த கவி சக்கரவர்த்தி இந்த பேரால கம்பன் கழகத்தை நாட்டி இன்றைக்கு எங்கள்ட பாட்டரசர் வந்து எங்களுடைய மிகவும் யாழ் மாவட்டத்தில் சிறப்பு சேர்த்த இளைஞர்கள், யுவதிகள், மூத்த அறிஞர்களை எங்களுக்கு வெளித்தொட்டு காட்டியிருக்கிறார். அதுல இந்த மாசம் சொல்லுவார், இந்த கிஃப்ட்டுக்கு ஒரு டெபினிஷன், இந்த கிஃப்ட்டுக்கு ஒரு டெபினிஷன் இந்த மாசம் சொல்லுவார். கிஃப்ட்டுக்கு டெபினிஷன் நான் சண்முகா சாருக்கும் மனோன்மன் சாருக்கும் துணைவேந்திர பொன்விழா ஆண்டு இருந்தபடியா பலதரம் பட்டங்கள் கொடுத்துட்டேன். இதுக்காண்டி நான் என்ன கொடுக்கணும் செய்யணும் தெரியாது. எங்களோட மாநாட்டில் கொடுத்துருக்கிறேன், இந்து மாநாட்டில் கொடுத்துருக்கிறேன், எங்களுடைய பழைய மாணவர் சங்கத்தின் விழாக்களில் கொடுத்துருக்கிறேன். ஆனா இந்த கொடுப்பினவர்களுக்கு இல்லை. உன்னுடைய பாட்டரசர் பாவலர் பாரதிதாசனார் ஒரு கிஃப்டை எங்களுக்கு தந்திருக்கிறார். இந்த நாளை எப்போ நீங்கள் ஒரு மனுஷன் எழுபத்தி ரெண்டாவது நாளில் இந்த கிஃப்ட்டுக்கு ஒரு டெபினிஷன் சொல்றேன். இங்கிலீஷ்ல கேட்டபடியா சொல்றேன். கிஃப்ட்டுக்கு definition, the journey of the giver, கொடுக்கிறவங்க விருப்பம் வேண்டவங்க விருப்பத்தை விட கூட, அப்பதான் கிஃப்ட். உதாரணம், என் மகன் வந்து பர்த்டேக்கு ஒரு பரிசு தருவான், சின்ன பரிசு. அந்த பரிசு எனக்கு முக்கியம் இல்லை, ஆனா அவன் அன்பு, அந்த அன்பு. ஆகவே எங்களுடைய புதுவை பாரிஸ் கம்பங்கள தலைவரும் இந்த தமிழ் இயக்கத்தை நடத்தி எங்களுடைய இயல்பாக இந்த தமிழ் பற்றுள்ள எங்களுடைய தலைமுறையினரை இந்த ஜாப்பு லக்கண முறையில வழிப்படுத்தி அவர்களையும் ஒரு பாவலராகவும் பாவலர் மணியாகவும் ஆக்கிய அவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்து, எங்களுடைய இன்றைய பல்லாண்டு பாடினார்கள். பல்லாண்டு பாடும்போது எங்களுடைய பெரியாழ்வார் பாடுவார். முதல் வரி, அடியோமோடு நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. அந்த அடியவர்களுக்கு தான் மதிப்பு கூட. பிறகுதான் சொல்றார், வடிவாய் வல மார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு, அடியோமோடு நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பண்ணு. புதுவையிலிருந்து வந்த ஒவ்வொருத்தருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களோட பிரசன்னம் எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட். இதுல கொஞ்சம் பேர் இருக்கலாம், ஆனா இது வீடியோல போகுது. இதுதான் இன்டர்நெட் திங்ஸ். இது பிறகு பறக்கும். நான் பார்த்துருக்கேன். என் பேச்சு சின்ன சின்ன ஹோல்லாம் நடக்கும். பிறகு கொஞ்ச நாள் தட்டி பார்த்தா முப்பத்தஞ்சு கே, நாற்பது கே, இதை இரவு தட்டி பார்ப்பாரு. அதுக்கான ஆயுதங்கள் எல்லாம் விஞ்ஞானிகள் எங்களுக்கு சமைச்சு தந்திருக்கிறார். எப்படி கவலைப்படாதுங்க, போய் சேர வேண்டிய இடத்துக்கு அது போய் சேரும். எப்போ முடிஞ்ச காரியம் பண்ண எங்களுடைய யாழ்ப்பாண முனி சொல்லியிருக்கிறார் ஜோ சுவாமி. ஸோ அதை பற்றி. ஆனால் இந்த எம்பவர்மெண்ட், வலுவூட்டல், எடுகேஷன், அதுதான் என்னோட பல்கலைக்கழகம் அறிவு திருக்கோயில். அங்கே முறை சார் கல்வி தான் நடக்கும். முறை சார் ஃபார்மல். அதுக்கு அங்கால எக்கனாமிக் டெவலப்மெண்ட். எங்களுடைய மொழி இன்றைக்கு உலகம் முழுத்தும் வியாபித்திருக்கு. அதே மாதிரி கொரிய மொழியோட தொடர்புல ஆராய்கிறார்கள். எங்களுக்கு இருக்கிற பொக்கிஷங்கள், எங்களுடைய சித் இன்றைக்கு ஆர்கானிக் ஃபார்மிங் என்று போறார்கள். நாளைக்கு இந்த வைத்தியம் கூடி எங்களுடைய மரபு வழி வைத்தியத்துக்கு போகலாம். அந்த சிறப்புகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த தமிழ் மொழியோட நாங்கள் தனிய ஒரு ஊடகமாக பார்க்காமல், அது எங்களுடைய தொல்காப்பியரோட நிப்பாட்டாமல், தொல்காப்பியருக்கு மூல கர்த்தாவா இருக்கிற கருதப்படுற அகஸ்தியர் அவர் வடக்கு வந்தாராம். எங்களுடைய திருமூலர் மாய் தமிழ் செய்யணும் என்று பொதிய முனி, பொதிய முனி அபிப்பிராயப்பட்ட ஒரு பாட்டு பாடுறார் பாருங்க. ஆதித்தன், அம்புலி, அங்கி, அமரதங்கோன், குபேரன், போதி பிரமன், புராரி முராரி, பொதிய முனி, காதில் பெருப்படை கந்தன், கணபதி, காமன் முதல் சாதித்த புண்ணியர் போற்றுவர் கையிலே. இந்த பொதிய முனி சிரஞ்சீவியா இருக்கிறார். இந்த புதிய முனியின் சம்பிரதாயத்தை தனிய மொழியர் இல்லை, இசை வந்திருக்கு. ஈவன் இந்த கிரியா யோகம் என்று சொல்ற இந்த பாபாஜி வழி, சுவாமி யோகானந்தா, இந்த ஆட்டோபயோகிராபி ஆஃப் யோகி என்ற புத்தகம் எழுதினவர், இதெல்லாம் வந்திருக்கு. ஒரு இடத்துக்கு தான் போகும். நீங்க சொன்னீங்களே, ஒன்றே தேவன் ஒருவனே ஒரே ஒன்றே குலம் ஒருவனே தேவன், எல்லாம் ஒரு இடத்துக்கு போகும். அந்த ஒரு இடத்து அலுவலை தான் நாங்கள் பல இடங்கள்ல இருந்து செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பாவலர் பாட்டரசர் எங்களுடைய பாரதிதாசனுக்கும் இந்த குழுவினருக்கு நன்றி சொல்லி கணக்கு நேரம் எடுக்காமல் விட வருகின்றேன். நன்றி, வணக்கம்.